ஆக்டர் எஸ்கே பற்றி நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவர் வந்து மிகப்பெரிய உழைப்பாளி, நல்ல நடிகர், திறமைசாலி, ஆன்மீகவாதி, அரசியல் தெளிவு, சினிமா அறிவு, முற்போக்கு சிந்தனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் அவர் ஜகஜால கில்லாடி. அதனால தான் அவரோட வளர்ச்சி இந்த அளவுக்கு துரிதமாக இருந்திருக்கு. தமிழ் சினிமாவோட ஒரு உச்ச நடிகர் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வாங்கிட்டார். அதுவும் வெறும் இருபத்தஞ்சி படத்துலேயே அந்த பேரை வந்து நிலைநாட்டியிருக்காரு. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கெலாம் அது நூற்றி அறுபது படம் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு டார்கெட் இருந்துச்சு. தளபதி விஜய் அவர்களுக்கு அது வந்து அறுபது படம் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி இலக்கு இருந்துச்சு. அந்த இலக்கை வந்து இவர் இருபத்தஞ்சி படத்துலேயே அடைஞ்சிருக்காரு. இது உண்மையிலேயே பெரிய விஷயந்தான். இதுக்கு காரணம் என்னென்னா இவரோட திறமை, மக்களோட ஆசீர்வாதம் இது மட்டும் கிடையாது, கடவுளோட அருளும் தான். அதை நிறைய இடங்களில் இவரே சொல்லியிருக்காரு. கடவுளோட ஆசீர்வாதத்தினால தான் எனக்கு இந்த பேர், புகழ், இந்த வளர்ச்சின்னு சொல்லியிருக்காரு. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போல தளபதி விஜய் அவர்கள் வழியில் இவர் மேன்மேலும் வளர்ந்து தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். அதை தாண்டி இவர் மக்கள் மனசில் என்றைக்குமே நீங்காத இடம் பிடிக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி.